ஸ்ரீதர் தான் நோண்டிட்டு இருந்தான்.
பாயிண்ட் என்ன? ஸ்கோர் அவுட் பண்ண.
1-3, Sithampur 1, Madurai 3.
எது ஒண்ணு? தம்பி
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு அமைத்து கொடுத்த
ஜீவா
அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏய் ஸ்ரீதர, சும்மானே இருக்க மாட்டான் அவன். Third raid, do or die, third raid.
நீ வெளியே வரியானே? உட்காரியா?
சிறப்பு பரிசு ரூபாய் 5000 மாறி வழங்கிய வருங்கால ஊராட்சி மன்ற தலைவர் தாத்தா சிங்காரவேல் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். 9-1, மதுரை 9, சித்தாம்பூர் 1.
இரு, நான் வீட்டுக்கு போய் கால் பண்றேன்.
ஏய், என்ன முருகனுக்கு இன்னைக்கு மாலை போட்டுருக்கோம்.
ஒரு நாள் போயிருக்காங்களா? நாங்கள் பக்கத்துல செஞ்சேரி மலை தான் போவோம்.
ஒரு நாள் தானடா?
பக்கத்துல அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வீட்டில், அந்த வீட்டில் இருந்து செஞ்சேரி மலை.
இது பழனி, பழனி
பழனி தூரம்.
நடந்தே போயிடுச்சுங்களா?
நான் அங்கே போய் உட்காந்து அழகா பேசிட்டு இருக்கேன் ஐயா.
ஜோதி.
SK Thiruverumbur, Aadhi boys Vengur. நண்பா SK Thiruverumbur, நீங்க வரலன்னா ஸ்கிராட்ச். உங்களுக்கு ஒரு நிமிஷம் தான் டைம். மதுரை 12, Sithampur 1. தம்பி தம்பி, ஓ அவர் கூப்பிட, அவர் லைன் நம்பர் பார்த்துட்டு இருக்கார்ல, நான் தஞ்சாவூர்ல இருந்து வர வச்சிருக்கேன். 14-1. SK Thiruverumbur, Aadhi boys Vengur.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஆட வேண்டிய அணியினர் SK Thiruverumbur, அதை எதிர்த்து விளையாடும் அணியினர் ஆதி பாய்ஸ் வேங்கூர்.
நடைபெற்று முடிந்த முதல் பாதி ஆட்டத்தில் மதுரை 14, சித்தாம்பூர் 1. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு SKN Thiruverumbur, Aadhi boys Vengur.
ஆடிய பாதி ஆட்டத்தில் சித்தாம்பூர் 1, மதுரை 14. Favour of Madurai. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஆட வேண்டிய அணியினர் SKN Thiruverumbur, அதை எதிர்த்து விளையாடும் அணியினர் ஆதி பாய்ஸ் வேங்கூர்.
அதுக்கும் அடுத்த கட்ட ஆட்டமாக முத்து நினைவாக கிங் ஆஃப் கிங் கௌதர்சநல்லூர், அதை எதிர்த்து விளையாட வேண்டிய
அம்மன் பிரதர்ஸ் தொண்டாம்பட்டி.
அம்மான் பிரதேஷ் தொண்டாம்பட்டி. இரு அணிகளும் தங்கள் அணியினை தயார்நிலைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஆட வேண்டிய அணியினர் SKN Thiruverumbur, அதை எதிர்த்து விளையாடும் அணியினர் ஆதி பாய்ஸ் வேங்கூர். அதற்கு அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணியினர் முத்து நினைவாக கிங் ஆஃப் கிங் கௌதர்சநல்லூர், அதை எதிர்த்து விளையாடும் அணியினர் அம்மன் பிரதர்ஸ் தொண்டாம்பட்டி.
அதுக்கும் அடுத்த கட்ட ஆட்டமாக கோவில்பட்டி பாண்டியன் ஸ்போர்ட்ஸ் வேங்கூர்.
தம்பி, நான் 3 ரவுண்டு அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ரெடியா கூப்பிட கூப்பிட உள்ள வந்துடுங்க.
மதனே சிவலிங்கோடம். 19-1 மதுரை 19, சித்தாம்பூர் 1.
ஆடிக்கொண்ட ஆட்டத்தில் சித்தாம்பூர் 1, மதுரை 19.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு SKN Thiruverumbur, Aadhi boys Vengur.
இதற்கு அடுத்த கட்டமாக ஆடவேண்டிய அணியினர் ஆதிபாய்ஸ் வேங்கூர், SKN Thiruverumbur. ரெண்டு அடி ரெடியாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சிருச்சு. ரெண்டு டீமும் உள்ள வாங்க. அதற்கு அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணியினர் முத்து நினைவாக கிங் ஆஃப் கிங் கௌதர்சநல்லூர், அதை எதிர்த்து விளையாடும் அணியினர் தொண்டாம்பட்டி. அதற்கு அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணியினர் கோவில்பட்டி விசஸ் பாண்டியன் நினைவாக
உனக்கு தெரியுமாண்ணே பாண்டியன்?
கடைசி 5 நிமிடம். ஆர்ட்ஸ் காலேஜின் தலை சிறந்த மாணவனாக தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி அடிக்கடி உழட்டி விட்டுருவான். காமாட்சிபுரம் பற்றை. சார் சித்தாம்பூர் 2 மாத்துங்க. ஏ ஸ்ரீதர்.
ஸ்கோரை கரெக்டாக பண்ணாவு.
மதுரை 22, சித்தாம்பூர் 2. மணி, இந்த ஸ்ரீதர் தூங்குறான்னு நினைக்கிறேன்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக இது டூ டைம் கேப்டன் கடைசி 3 நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஆட வேண்டிய அணியினர் ஆதிபைஸ் வேங்கூர், அதை எதிர்த்து விளையாடும் அணியினர் எஸ்கேஎன் திருவெறும்பூர். அதற்கு அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணியினர்
Jersey number 3 green card warning.
Muthu நினைவாக கிங் ஆஃப் கிங்ஸ் கௌதசனூர், அதை எதிர்த்து விளையாடும் அணியினர் அம்மன் பிரதர்ஸ் தொண்டாம்பட்டி.